Hi friends, good morning. Welcome to my channel. எல்லாம் என்ன பண்ணுறீங்க? சண்டே இன்றைக்கி ஃப்ரீயாக வீட்டில் ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்கள். எல்லாம் டிஃபன் சாப்பிட்டீங்களான்னு சொல்லுங்கள். நான் இப்போ தான் டிஃபன் செஞ்சிட்ருக்கேன். பூரி பண்ணிவிட்டு சிக்கன் குழம்பு பண்ணிட்டேன். பூரியில் வந்து ஒரு சின்ன டிப்ஸ் தான், நானே அதை வீடியோவில் தான் பார்த்தேன். அதை உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கலாம். இன்றைக்கி ட்ரை பண்ணி பார்க்க போகிறேன் நான். அதை தான் உங்களுக்கு காமிக்கலான்ட்டு. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், சிக்கன் குழம்பு விசில் வந்துருச்சு, ஆஃப் பண்ணிட்டேன். இது தயிருக்காக பால் காய் வச்சுருக்கேன். பூரி சுடுறதுக்காக எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன், காஞ்சிட்ருக்கு. இப்போ நாம் எண்ணெய் காயறதுக்குள்ளே அதுக்குள்ளே என்ன பண்ணலான்னா, பூரியை நம்ம குட்டி குட்டிஸாக தான் தேய்ப்போம். நானே இதை ஒரு வீடியோவில் தான் பார்த்தேன், இது என்னோடய ஓன் ஐடியாலாம் கிடையாது. இதை ஒரு வீடியோவில் பார்த்து இன்றைக்கி ட்ரை பண்ணி பார்க்கலான்னு பண்ணிகிட்ருக்கேன். இதை ஃபுல்லாக நல்லா பெருசாக தேய்ச்சிட்டு நாலாக கட் பண்ணி நம்ம எண்ணெயில் போட்டுடலாம். கொஞ்சம் ஈஸியாகவும் வேலை முடியும். வாங்க பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் தப்பமாகவே தேய்ச்சிக்கோங்க. பூரிக்கு ரொம்ப மெலிசாக நம்ம தேய்க்க முடியாது இல்லையா, அது மாதிரி பாருங்கள், இவ்வளோ பெருசு தேய்ச்சிட்டு இப்படி கட் பண்ணிக்கோங்க. இப்படி ஒவ்வொன்றா எடுத்து நம்ம போட்டுடலாம், கொஞ்சம் ஈஸியாகவும் இருக்கும் வேலை. இருங்க போட்டுட்டு வரேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள், இது பழைய ஐடியா தான், அது ஒன்றும் புதுசு இல்லை தான். இருந்தாலும் வந்து நம்ம இப்படி பண்ணுவோம். முதல்லலாம் வந்து இப்படி பாக்ஸ் வச்சு இப்படி கட் பண்ணுவோம். அது வந்து கொஞ்சம் சுற்றிலும் இருக்கிற மாவெல்லாம் கொஞ்சம் திருப்பி நம்ம தேய்க்கிற மாதிரி வரும். அது மாதிரி இல்லாமல் நம்ம இந்த மாதிரி கட் பண்ணும்போது நம்மளுக்கு மாவு திருப்பி தேய்க்கிற வேலை இருக்கிறது இல்லை. அது ஒரு நல்ல விஷயம் தானே. இருங்க, இப்படி நம்ம குட்டி குட்டியாக போடும்போது பாருங்கள், ரெண்டு ரெண்டாக கூட நம்ம போட்டுக்கலாம். ஒவ்வொன்றா போட்டு எடுக்கிறதுக்கு நம்மளுக்கு லேட் ஆகும். பாருங்கள், இப்படி ரெண்டு ரெண்டாக கூட போட்டுக்கலாம். இங்கே கூட ஒரு இடம் இருக்குது, இங்கே கூட போட்டுறேன். ஏதோ ஒரு யூஸ் ஆகிற டிப்ஸாக இருந்தால் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம்ல, அதனால ஒன்றும் தப்பு இல்லைல்ல. நீங்கள் கூட நினைக்கலாம், ஏன் குட்டி குட்டிஸாக போட்டு 3 போட்டு எடுக்கிறதுக்கு பெருசாகவே ஒன்று போட்டு எடுத்துடலாம் அப்படின்ட்டு கூட யோசிக்கலாம் நம்ம. ஆனால் பெருசாக நம்ம போடணும்னா எண்ணெய் நிறைய ஊற்றணும், எண்ணெய் நம்மளுக்கு நிறைய வேஸ்ட் ஆகும். இது நல்ல டிப்ஸாக தான் இருக்குது. பாருங்கள், 3 பூரி ஒரே டைமில் போட்டாச்சு, குட்டி குட்டிஸாக போட்டதுனால. நம்ம இந்த மாதிரி பாக்ஸ் வச்சு கட் பண்ணும்போது என்ன ஆகுதுன்னா, இந்த மாதிரி மாவு பாருங்கள் வேஸ்ட் ஆகுதா, திருப்பி நம்ம அதை எடுத்து திருப்பி நம்ம அதை தேய்க்கிற மாதிரி வருது. ஆனால் இந்த மாதிரி நம்ம கட் பண்ணி போட்டதுனால என்ன ஆகுதுன்னா, நம்மளுக்கு அந்த மாதிரி வேஸ்ட் ஆகுறதில்ல, அப்படியே எடுத்து நம்ம போட்டுக்கலாம். 4 பூரி கூட ஒட்டுக்கா நம்ம போட்டு சுட்டுடலாம். நல்லா இருக்குல்ல இந்த டிப்ஸு? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள், பூரி சிக்கன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிட்லாம். பூரி என்ன ரவுண்டாகவே சாப்பிட்ணுன்னு என்ன சட்டமாக என்ன? பாருங்கள், முக்கோணமாக பூரி சுட்டிருக்கேன். ஆனால் இந்த டிப்ஸ் ரொம்ப யூஸாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் யூஸ் பண்ணிக்கோங்க. நானே இதை யூடியூப்பில் பார்த்து தான் நான் பண்ணேன். இது என்னோடய டிப்ஸ் எல்லாம் கிடையாது. அப்புறம் யாராவது சண்டைக்கு வந்துடாதீங்க, என் வீடியோ எதுக்குங்க எடுத்து போட்டீங்க அந்த மாதிரி. அதனால் ஒரு வீடியோவை பார்த்து தான் நான் யூடியூப்பில் பார்த்து தான் நான் செஞ்சேன். உங்களுக்கு யூஸ் ஆனால் இந்த டிப்ஸ் எடுத்துக்கோங்க. இப்போ தம்பிக்கு கொண்டு போய் கொடுக்கலாம், அவன் சாப்பிட்டுட்டு என்ன சொல்கிறான்னு பார்க்கலாம் வாங்க.
சாய்மா, எப்படி இருக்கு?
பூரி டிஃப்ரெண்ட்டாக நல்லா இருக்கு மம்மி. கறி குழம்பு சூப்பர்.
நல்லா இருக்கா? உனக்கு பிடிச்சிருக்கா?
சூப்பராக இருக்கு மம்மி.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் தம்பிக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, எங்கள் பையனுக்கு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Okay friends, bye, happy Sunday. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாமா? என் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள்.